பாருங்க, ஆம்புலன்ஸ் ஒன்று வந்துட்டு பாருங்க, தூக்கிட்டு பாருங்க அதுக்குள்ளே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோயிலுக்கு முன்னே நிற்கிற மாதிரி வேலையில் பட்டாளத்துக்கள் பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்து கொண்டிருக்காங்க பாருங்க. அந்த உலக தமிழர் மாநாட்டு உயிர் கொண்ட உத்தமர் அந்த நினைவாலயத்துக்கு முன்னு தான் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எவ்வளோ ஆக்கலன்னு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 7-8 வருஷமாக இடம் வேலை இல்லாமல் இருக்கேன். வேலையெல்லாம் படித்து பட்டம்.
பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட 40 வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது 35 வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். இதுவரை காலமும் நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இருந்து ஒவ்வொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ சரி எங்களோட கோரிக்கைகள் 800க்கு மேற்பட்ட லெட்டர்கள் வரைக்கும் அரசாங்கத்துக்கு அகிம்சை வழியில் போராட்டம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அகிம்சை வழியில் நாங்கள் டாக்குமெண்டேஷன் ஏதோ சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினவாதமும் இல்லை. நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்களில் 3000 வேக்கன்சி யாழ் மாவட்ட சாரி வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்ணுறதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில் அந்த அப்ரூவல் இப்போ எங்கே போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேக்கன்சி சேஞ்ச் ஆகலை. அதே வேக்கன்சி இருக்கும் என்று சொன்னால் அதையே இப்போ ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது.
வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடியுயரும், குடியுயர கோணி உயரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்களோட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதை நாங்கள் கடைசி கட்ட இதிலிருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்ட படிப்புன்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யுஜிசி அப்ரூவலோடு இருக்கிற பட்டதாரிகள் தான். இதில் எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து நாடு முழுக்க 30,000 ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றதுக்கான அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த 30,000-ல் 5 மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. 5 மாவட்டத்துக்கும் குறைந்தது 5,000 பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும். ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு 500க்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்லப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியமன தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும். அண்மை காலங்களில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கை விட்டாலும் வச்சாலும் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே பதில் அரசாங்கம் தற்பொழுதுதானே வந்தது, தற்பொழுதுதானே வந்தது என்று சொல்லியே 4 மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் அதே பதில் எங்களாலும் சொல்ல முடியும். நாங்கள் படித்து 5 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு ஆகிவிட்டது என்று சொல்ல முடியும். திருப்ப திருப்ப நாங்கள் சமூக வேறுபாடு என்று பட்டதாரிகள் என்ற ஒரு எண்ணக்கருவோட வேலை தேவை என்பதற்காக திருப்ப திருப்ப தொடர்ந்து ரோட்டில் வீதியில் எங்களை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அஹிம்சா வழியில் தான். இன்றைய தினமும் அஹிம்சா வழியில தான் எங்களோட கவனஈர்ப்பு நடவடிக்கை இருக்கின்றது. இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன் எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனாக, ஸ்ரீலங்கன் சிட்டிசனாக ஒரு பப்ளிக்காக அதை எப்படி உணர்கிறார்கள், அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் கம்மிங் வீக் அடுத்த கிழமை 20ஆம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அகிம்சா வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்குது. அந்த பிள்ளை நாளைக்கு ரோட்டில் இறங்கக்கூடாது. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அரசாங்கம் பதில் கொடுக்க வேணும். எல்லோரும் யூனிவர்சிட்டியை விட காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வேலை கிடைக்குமென்றதுக்காக உடனே போகின்றார்கள். தற்சமயம் யூனிவர்சிட்டி கிடைத்துமே வேறு வேலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னோடு சொன்னால் அவ்வளோத்துக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகம் போனால் அரச வேலை கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாரும் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களை அதை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்து மாற்றத்தை தொடங்கணும். எங்களுக்கு கொடுக்குற வேலை வந்து எங்களுக்கு கொடுக்குற நியாயமான தீர்வு வந்து இனி வர்ற எல்லா சந்ததிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எங்கட நாங்கள் தனிப்பட்ட இதில் நாங்கள் 150 பேர் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த 150 பேரும் 3000 பேர் வடக்கு மாநிலத்தில் உள்ள 3000 பேரையும் வெளிப்படுத்துகிற ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறோம். இவ்வளோ பேர்ட்ட குரலுக்காகவும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்காக 20ஆம் தேதி ஒரு அகிம்சாலி போராட்டம் செய்வதற்கு சமூகத்திலிருந்து ஒவ்வொருவரையும் திரட்டுவதற்காக இன்றைக்கு நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகிக்கவும் அவர்களுடைய தெளிவூட்டுவதற்காகவும் எங்களுடைய கண்டகேசன் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவதற்கு எதுக்குமாகவே இல்லை. நாங்கள் பட்டதாரி என்றதை விளங்கப்படுத்துவதற்காக எங்களால் தனியாக எங்களுக்கு சில சில தீர்வு வந்தது. உங்களுக்கு தனியார் துறையில் நியாயமான சம்பளத்தோட நிரந்தர வேலை கிடைக்கும் என்று சொல்லி அது அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவாக சென்ற பார்லிமெண்ட் மெம்பர் ஊடாக அப்படியான பதில்கள் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தனியார் துறையில் வேலை எடுப்பதற்கு அரசாங்கம் தேவையில்லை. அது எங்களால் முடியும். இதில் இருக்க எல்லாருமே தனியார் துறையில் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தனியார் துறையில் வேலை தேடுவதற்கு அரசாங்கம் தேவையில்லை. எங்களுக்கு கேட்கிற தீர்வு நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு, அரசாங்க வேலை. வயசு போகுது, எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறபடியாக கேட்கின்றோம். எங்களுக்கு தகுதி இல்லாமல் கேட்கவில்லை. எங்களுக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது. எங்களுடைய குடும்ப நிலைகளையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி நியாயமான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கொண்டு இந்திய போராட்டத்துக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொரு மொழி தாண்டியும் கொண்டே சேர்ப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thanks.
பாருங்க, வேலை இல்லையன்ட்டு இந்த வேலையாக செய்து நிற்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு ஆக்களும் ஒரு வேலை செய்யணும் பாருங்க. ஒன்று தள்ளு வண்டி எடுத்து கூட ரோட்டு வல் கூட்டினேன். மெது மெது மெது. ம் அண்ணா க்ளீன் ஸ்ரீலங்கா மாதிரி பாருங்க. யாழ்ப்பாணத்து பட்டத்தாரிகள் க்ளீன் ஸ்ரீலங்கா நடத்தின பாருங்க. பாருங்க, குப்பையில் அள்ளி கொண்டிருக்கிறேன் பாருங்க, வேலை இல்லைன்றதால.
பாருங்க எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க வேலையில் இருக்குன்னு பாருங்களேன்.
உள்ள போயிட்டு பேனர் வந்துட்டு என்ன
ஆ
என்ன செய்ய போய் வருவோம் இப்போ மேல.
ஆட்டோ. ஓ ம் இப்போ இங்கே என்ன சிக்னல் லைட்டுக்கு வந்துட்டு பாருங்க. அப்படியே பஸ் ஸ்டாண்டு போய் அப்படியே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு பாருங்க.
பின்னாடியா அந்த ஆர்ப்பாட்டம் வந்து கொண்டிருக்கு பாருங்க.
எவ்வளோ பேர் ரெண்டு பார்த்தீங்களா? அம்மா குறைஞ்சது 1000 பேருக்கு மேலே வரும் போல பாருங்க.
எல்லாம் வந்து வேலை இல்லாம
ஏன் பெருதில்லை இங்கால? பாருங்க, ஆம்புலன்ஸ் ஒன்று வந்துட்டு பாருங்க, தூக்கிட்டு பாருங்க அதுக்குள்ள. இப்போ பாருங்க ஆர்ப்பாட்டம் யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டு பாருங்க. ஓ சாரி, பாருங்க எவ்வளோ போலீஸ் பார்த்தீங்களா? பாருங்க யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடந்து இருக்கு பாருங்க.
பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில் வேண்டும் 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 வேண்டும். படித்தவர்கள் இந்த நாட்டில், படித்தவர்கள் இந்த நாட்டில், படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின் வேண்டும் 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 வேண்டும்.
பாருங்க, இந்த நோட்டீஸ் தான் கொடுத்து கொண்டிருக்கேன் பாருங்க.
வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம் பட்டதாரிகள் ரோட்டில்.